உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு எதுவும் இல்லைங்க. நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு இன்று நம் செந்தில் பாலாஜி அவர்கள், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பிணை கிடைத்துள்ளது. இதை அவர்கள் ஆதரவாளர்கள் மிக கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. ஸோ பிணை வந்து ரெண்டு நாள் வெள்ளி வாரத்தில் ரெண்டு நாள் சைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு மணிக்குள்ளே, அது சாயங்காலம் மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு சொல்லியிருக்காங்க. மேலும் இவர் அமைச்சராக எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அமைச்சராக தொடரவும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் உதய உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தால் அவரோடு சேர்ந்து இவரும் அமைச்சராக, அதாவது மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு துறைக்கும் இவரும் அமைச்சராவதற்கு மறுபடியும் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு வர சொல்லியிருக்காங்க. ஸோ பல இன்னல்களை சந்தித்து செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலையாக இருக்கார். ஸோ வெளியேந்து அவர்கிட்ட இன்டர்வியூ கேட்ட கேள்விக்கு என் மீது போடப்பட்ட பொய் வழக்கை நான் நான் நிரூபிப்பேன், நான் நல்லவன் என்று நிரூபிப்பேன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பொய் வழக்கை அவர் எப்படி நிரூபிப்பாருன்னு நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும். மேலும் தி அவருடைய ஆதரவாளர் கரூரில் வெடி வெடித்து கொண்டாடுறாங்க செந்தில் பாலாஜி அவர்கள். புழல் ஜெயிலே அவரை நல்ல ராஜ மரியாதை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்றது நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெற்று முத்து இருப்பதால் முத்து பிரகாஷ். பாய் பாய்.